Mahanadhi சீரியலில் ஓவரா பேசின சாரதா விஜய்க்காக காவேரி எடுத்த முடிவு, நர்மதாவுக்கு போட்ட செயினால் வர பிரச்சனை, இந்த மாதிரி இன்னைக்கான மகாநதி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மகாநதி சீரியலில் நர்மதாவுக்கு மாமா அப்படிங்கிற முறையில் சீர்கொண்டு வந்த விஜயை சாரதா திட்டி சீரையும் திருப்பி அனுப்பிட்டாங்க. அத்தோட குமரன் அம்மாவுக்கும் விஷயம் தெரிஞ்சதுனால விஜயை கோவமாக பேசிட்டாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து கடுப்பான காவிரி, யார் வேணாலும் என்னை திட்டுங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது, ஆனால் அதுக்காக அவரை திட்டுறதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி விஜய்க்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா சாரதா ஓனருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வர சொல்லி காவிரி கிட்ட சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறாங்க. ஆனால் வீட்டோட ஓனர் விரதம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில சாப்பாட்டையும் திருப்பி அனுப்பிடுறாங்க. ஆனாலும் இந்த ஓனருக்கு எப்படி இவங்க கணவன் மனைவி இப்போ ஏன் பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதனால விஜய்கிட்டயே டைரக்டா கேட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அத்தோட காவிரி அந்த சாப்பாட்டை வீட்டுக்கு கொண்டுட்டு போகாம விஜய்கிட்ட கொடுத்துட்டு போறாங்க. போகும்போது தேவையில்லாத விஷயத்துல நீங்க தலையிட்டு உங்களோட இமேஜை கெடுத்துக்காதீங்க, யாருக்காகவும் நீங்கள் அவமானப்படக்கூடாது, நீங்கள் கெத்தாக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இனி உங்களோட இமேஜை விட்டு கீழே இறங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. விஜய் காவிரி கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வீட்டோட ஓனர் ரெண்டு பேருமே வந்து விஷயத்தை கேட்குறாங்க. அதுக்கு விஜய் எந்த உண்மையுமே சொல்லாமல் ஒரு சின்ன ட்ராமா மாதிரி பொய் சொல்லி ஏமாத்திடுறாரு. இதனால் கடைசி வரை அந்த வீட்டோட ஓனருக்கு என்ன நடந்துச்சு என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையே தெரியாமல் போயிடுது. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்த காவிரி, நம்மளால தான் விஜய் ரொம்பவே கஷ்டப்படுறாரு, இனியும் நாம இங்கே இருந்து அவரை கஷ்டப்படுத்த வேணாம், பேசாமல் அவரோடையே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. ஆனாலும் இந்த வெண்ணிலா பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியாமல் போனால் தேவையில்லாமல் விஜய்க்கு தான் தொந்தரவாக இருக்கும், அதனால வெண்ணிலா சரியாகட்டும், அதுவரை நாம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா விஜய் நர்மதாவுக்கு வாங்கிட்டு வந்த செயினை யாருக்கும் தெரியாமல் காவிரி நர்மதாவோட கழுத்தில் போட்டு விடுறாங்க. நர்மதாவோட செயினை பார்த்த சாரதா யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு நர்மதா காவிரி அக்கா தான் போட்டு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சாரதா இது 3 பவுன் இருக்கும், அவ்வளோ பணம் உன்கிட்ட இது அப்படிங்கிற மாதிரி கேட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம காவிரி பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.